எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்று நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, தூக்கம் பற்றி நமக்கு தெய்வம் என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கோம். இந்த பக்கம் போனீங்கன்னா நல்லா தூங்குங்க, தூங்குனீங்கன்னா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க வெளி உலகத்தில். அப்படியே தெய்வத்தை நம்ம பின்தொடரும் பொழுது தூங்கவே கூடாதுங்கிறாங்க. தூக்கம்தான் உனது முதல் எதிரிங்கிறாங்க. தூக்கம் கெட்டால் நல்லதுதான் என்ற திட எண்ணம் உனக்கு வர வேண்டும்னு சொல்கிறாங்க. ஊன் இச்சை உறக்கம் உயிருக்கு ஆணியன்னு சொல்கிறாங்க. உன் உயிரே போக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா அது தூக்கம்தான் சொல்கிறாங்க. அப்போ தெய்வம் தூங்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. வெளி உலகமோ நல்லா தூங்குங்கிறாங்க. இப்போ நம்ம எதை எடுத்துக்கிறது? தெய்வம் சொல்கிறது தான் சரியாக இருக்கும். வெளி உலகத்தில் இருக்கிறவங்க இந்த ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி சொல்லுவாங்க, அது அவ்வளவு சரிப்பட்டு வராது. முதல்ல பூமி வந்து சதுரம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பல பல நூறு ஆண்டுகள். அதன் பிறகு தான் பூமி உருண்டைனே கண்டுபிடிச்சாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் சதுரம் தான் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த மனிதனுடைய கண்டுபிடிப்பு என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது, அது மாறிக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் மாறலாம் மாறாது, சொன்னால் சொன்னது தான். தூக்கம் கம்மியாக இருக்கணும் அப்படின்னா கம்மியாக இருக்கணும், அவ்வளோதான். ஓய்வுன்னு சொல்லிட்டு தூங்குவோம். அவர் என்ன பண்ணுறாரு? அவர் ரெஸ்ட்டில் இருக்கார். ரெஸ்ட்டில் இருக்காருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்காரு, இல்லை வேதம் படிச்சுக்கிட்டு இருக்காரு, அமைதியாக உட்கார்ந்துருக்கிறாரு, இல்லை ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு கிடையாது. ரெஸ்ட்டில் இருக்கிறாருனாலே தூக்கு தூங்கிக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ரெஸ்ட்டில் இருக்கிறதுக்கு எதுக்குங்க தூங்கணும்? சும்மா உட்காந்துட்டு இருங்க, ஓய்வு தானே. அதாவது உடல் அதிகமான உடல் உழைப்பு இருக்கிறவங்க ஆறு மணி நேரம் தூங்கினா போதும். அதே மாதிரி இந்த இந்த கம்ப்யூட்டர் வேலைலாம் பார்க்குறாங்கல்ல, எட்டு மணி நேரம் தூங்கணும்னு சொல்கிறாங்க. இது ஒரு கணக்குன்னு வச்சுக்குவோம். நம்ம இதையாவது ஃபாலோ பண்ணணும். ஆனால் நம்ம தெய்வம் என்ன நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க? எந்த ஒரு மனிதனும் மூன்று மணிலேருந்து நாலு மணி நேரத்துக்கு உள்ளாக தான் உறங்கணும், அதுக்கு மேலே தூங்கக்கூடாதுங்கிறது தெய்வம் அவர்களின் உத்தரவு. உடனே நம்ம என்ன பண்ணிடுறது? நம்ம இந்த உலக வாழ்க்கையிலேயே உழண்டுக்கிட்டு பணம் சம்பாதிக்க போராட்டமான போராட்டம் போராடிக்கிட்டு நல்லா இந்த அதாவது எண்ணத்தை ஃபுல்லாக செதறடிச்சுக்கிட்டு நான் ஆனால் மூணு மணி நேரம் தூங்குவேன் அப்படின்னா அதை நம்மளை ஆபத்தில் கொண்டு போய் விடும். தெய்வம் குறிப்பிடுவாங்கல்ல, விறகை இழுத்தா ஒலை கொதிக்கிறது நிற்கும். அப்போ என்ன பண்ணுனா உனக்கு தூக்கம் குறையும் அப்படிங்கிறத தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. என்னென்ன பண்ண சொல்கிறாங்க? உன்னுடைய உணவை கட்டுப்பாடாக வச்சுக்கணும். உன்னுடைய உணவு எவ்வளோக்கு எவ்வளோ குறையுதோ அந்த அளவு தூக்கம் குறையும். நம்முடைய எண்ண ஓட்டம் எவ்வளோக்கு எவ்வளோ சிறப்பாக நம்ம வச்சுக்கிறோமோ அந்த அளவு தூக்கம் வராது. நம்ம சந்தோஷமாக ஒரு வேலையை செய்கிறப்ப யாராச்சும் தூங்குவோமா? எப்படியாச்சும் செய்வோம்ல. எந்த நேரமும் சந்தோஷமாக இருந்தால் எப்படி தூக்கம் வரும்? இப்போ ஒரு டூர் கிளம்ப போகிறோம், காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பணும் அப்படின்னா எப்படி நாலு மணிக்கு எந்திரிச்சு குளித்து ஒரு உற்சாகமாக கிளம்புறோம். அப்போ தூங்க சொல்லுங்கள், தூங்க மாட்டோம். ஏன்? உற்சாகமாக இருக்கும், உயிர் தீவிரமாக செயல்படுது.
ஒருவேளை எல்லா நேரமும் உயிர் தீவிரமாக செயல்பட்டுச்சுன்னா தூக்கம் வராதுல்ல. இப்போ நம்ம இருக்கோம், தினந்தோறும் ஒரு பத்து மணிக்கு உறங்க போகிறோம்னு வச்சுக்கோமே, காலையில் ஆறு மணி வரையும் உறங்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு எட்டு மணி நேரம் நம்ம உறங்குறோம். ஒரு ஆரோக்கியமான மனிதராக இருக்கிறார் அப்படின்னா உறங்க போனதுலேருந்து காலையில் ஆறு மணி வரையும் அவர் கண் விழிப்பதே இல்லை. இடையில அவர் பாத்ரூம் போகிறது இல்லை, அவர் சாப்பிட்றது இல்லை, தண்ணி குடிக்கிறது இல்லை, எதுவும் இல்லை. ரொம்ப சிறப்பான ஒரு ஆழ்ந்த உறக்கத்தை உறங்குறாருன்னு வச்சுக்கோமே. இந்த இடைப்பட்ட இத்தனை நேரமும், இந்த எட்டு மணி நேரமும் அவருடைய ஆழ்மனம் விழித்து கொண்டிருக்கு, அவருடைய இதயம் துடித்து கொண்டிருக்கு, அவருடைய நுரையீரல் லேசாக விரிஞ்சு சுருங்கிக்கிட்டு இருக்கே தவிர பாக்கி அனைத்து உறுப்புகளும் ஓய்வில் இருக்குது. எட்டு மணி நேரம் ஓய்வெடுக்குது. அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறாரு, அவர் பணிக்கு போகிறார். இது தினந்தோறும் அவருக்கு நடக்குது. அதே மனிதர் ஒரு நாள் ஏதோ ஒரு வேலையாக விழித்து கொண்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நைட்டு எவ்வளோ நேரம் தண்ணி குடிக்கிறாரு, தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்காரு, பசி எடுக்குதுன்னு ஏதாச்சும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காரு, அவர் பாத்ரூம் போயிட்டே இருக்காரு. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது? அவருடைய உடல் இயங்கிக்கிட்டு இருக்கு. சரியா? அப்போ தூங்குறப்ப எல்லா உறுப்புகளும் அமைதியான ஓய்வு நிலைக்கு போயிடுது. விழித்து கொண்டிருக்கும் பொழுது எல்லா உறுப்புகளும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, நேரங்காலம் கிடையாது. அப்போ ஒரு மனிதனின் உடல் செயல்படணுமா ஓய்வில் இருக்கணுமா அப்படிங்கிறது முடிவுக்கு வரணும் நம்ம ஃபஸ்ட்டு. எப்படி அதிகமாக ஓய்வில் இருக்கக்கூடிய ஒரு கார் மிக சீக்கிரம் பழுதடைந்து போதோ, புழக்கமில்லாத ஒரு வீடு சீக்கிரம் பாழடைந்து போதோ, அதுபோல் அதீதமான ஓய்வு கொடுக்கப்படுகிற உடலும் எல்லா பாகங்களும் சீரழிந்து போகும் அப்படிங்கிறதா தெய்வம் நமக்கு மறைமுகமாக சொல்லி கொடுத்துருக்கிற உளவு. இது அறிவுக்கு பொருத்தமாக இருக்குல்ல. அதிக நேரம் நம்ம ஓய்வு ஓய்வுன்னு எடுக்கிறோம், ஓய்வு ஓய்வுன்னு தூங்குறோம். தூங்குறப்ப நம்ம உடல் உறுப்புகள் எல்லாம் ஓய்வில் இருக்குது. தொடர்ச்சியாக ஓய்வு ஓய்வுன்னு எடுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அதோட இயக்கத்தன்மையே குறைஞ்சி போயிடுது. அதனால தான் இப்போ தெய்வம் வேதத்தில் என்ன சொல்கிறாங்க, எம்முடைய குருபிரான் உறங்கி நாம் பார்த்ததே இல்லைங்கிறாங்க. அப்போ இவங்களும் உறங்காமல் இருந்திருக்காங்கிறது அங்கே மறைமுகமாக தெரியுது. நம்முடைய தெய்வம் அவர்கள் உறங்கி அனந்தாதி தேவர்கள் பார்த்ததே இல்லைங்கிறாங்க. எந்த நேரமும் ஆலயத்தில் தெய்வம் அமர்ந்திருப்பாங்கங்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்க தெய்வம் நூற்றி இருபது வயதை கடந்து அவங்க தூல தேகமாக அவங்க வாழ்ந்தாங்க. எப்படி வாழ்ந்தாங்க? ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாங்களா? நேரம் கிடச்சப்பெல்லாம் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்களா? எப்பேற்பட்ட வேதங்கள் எழுதுனாங்க. ஒரே ஒரு வரி திருவருட்குறளில் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மனிதன் தன்னுடைய நூறு ஆண்டு காலத்தையும் சிறப்பாக வாழ்ந்து விட்டு போய்விட முடியும். ஒரே ஒரு வரி.
அப்படிப்பட்ட சிறப்பான வேதத்தை எழுதுனாங்களே, ஓய்வு எடுத்துக்கிட்டா இருந்தாங்க. நம்ம முதல்ல ஓய்வு அப்படின்னா தூங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலேருந்து முதல்ல வெளியில் வரணும். நம்ம நம்மளால் முடிந்த அளவு கண் விழித்து கொண்டு தான் இருக்கணும், தூங்கவே கூடாது. தூக்கத்துக்கான நேரம் எது? இரவு. நம்ம என்ன பண்ணணும்? இரவு நேரத்தில் மட்டும்தான் தூங்கணும், பகலில் படுக்கவே கூடாது. ஒன்றும் தப்பு கிடையாது. இன்பமாக எதெல்லாம் நாம் உணர்றோமோ அது எல்லாமே நமக்கு ஆபத்து. இதுதான் தெய்வம் நமக்கு சொல்லி கொடுத்த உளவு. பார்த்தல், கேட்டல், நுகர்தல், உணர்தல், சுவைத்தல், இதன் மூலமாக நீ என்னெல்லாம் செய்றியோ, இன்பம்னு உணர்றியோ, இது எல்லாமே உன்னைய கொண்டு போய் மரணத்தில் தள்ளுங்கிறாங்க. அதுபோல தான் தூக்கமும். நம்ம எவ்வளோ இன்பம்னு உணர்றோம், தூங்குனா எவ்வளோ நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம், அப்போ அது என்ன பண்ணும்? நம்மளை கொண்டு போய் மரணத்தில் தான் தள்ளும். இது அறிவுக்கு பொருத்தமாக இருக்குல்ல? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தூக்கத்தை கம்மி பண்ணணும், குறைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ உணவை குறைக்க முடியுமோ குறைக்கணும், எவ்வளோக்கு எவ்வளோ நம்முடைய எண்ண ஓட்டங்களை குறைக்க முடியுமோ குறைக்கணும். அப்போ தானாக தூக்கம் வராது, உடம்பு சுறுசுறுப்பாக செயல்படும். இரவு போகிறோம், படுக்கிறோம், நமக்கான நேரத்தில் நம்ம ஓய்வு எடுக்கிறோம். காலையில் எந்திரிக்கும் போது அந்த தூங்கி வழிஞ்சிக்கிட்டு எந்திரிக்கிறது கூட இருக்கக்கூடாது. காலையில் எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கணும். ஆறு மணி நேரமாக ஆறு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்கணும். இப்போ தெய்வம் வந்து நமக்கு ஒரு மூணு மணி நேரம் தூங்கு போதும், நாலு மணி நேரம் தூங்குன்னு வேதத்தில் குறிப்பிட்டாலும் அவங்க கணக்கு கொடுக்குற இடத்துல ஏழு மணி நேரம் நமக்கு கணக்கு கொடுக்குறாங்க. உள்ளது நூறே ஆண்டில், இளமையில் ஈராறு போக, மெல்லவே முதுமை தன்னில் மூன்று பத்தாறாம் மைந்தா கள்ளமாம் உறக்கம் தன்னில் கணக்கு இருபத்தாறு போகன்னு தெய்வம் கொடுக்குறாங்க. நம்ம வாழ்கிற வாழ்நாளில் நூறு வயது நமக்கு இறைவன் கொடுத்ததில் இருபத்தாறு வருடம் தூங்கி கழிக்கிறாய் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ இருபத்தி ஆறு வருடம் அப்படிங்கிறது ஏழு மணி நேரம் ஒரு நாளைக்கு கணக்கு வருது. கடைசிக்கு நம்மளால் மூணு மணி நேரம் உறங்க முடியல, நாலு மணி நேரம் உறங்க முடியலனாலும் கடைசிக்கு தெய்வம் குறிப்பிட்டு காட்டின அந்த ஒரு ஆறு மணி நேரமாவது நூறு வருஷம் கொடுத்து உன்னைய இருபத்தாறு வருஷம் உறங்குறதுக்கு கொடுத்துருக்காங்களே, அந்த இருபத்தாறு வருஷம் மட்டும் உறங்கினா கூட போதுமே. தூங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு எதுக்குங்க வாழணும் சொல்லுங்கள்? இந்த உலகத்தை நான் பார்த்து ரசிக்கணும், இறைவனுடைய படைப்பை பார்த்து வியக்கணும், படைத்தலை வியந்துட்டு படைத்தவனை பார்த்து நான் வியக்கணும். இப்படி ஏதாச்சும் நமக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழலாம். நம்மளே தூங்கிக்கிட்டே இருக்கணும், எதுக்கு வாழணும்? தூங்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு எதுக்கு வாழ்க்கை? அது இல்லாமல் இன்னொன்று பாருங்கள், சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு அரை மணி நேரம் படுத்தா நல்லா இருக்குங்க, ஒரு மணி நேரம் படுத்தா நல்லாயிருக்கும். ஏன் அப்படி தோணுதுன்னு நினைக்கிறீங்க? இப்போ காலையில் ஒரு வேலைக்கு போகிறோம், பரபரப்பாக வேலை பார்க்குறோம், மத்தியானம் சாப்பிட்றோம், சாப்பிட்டு முடித்தோன்னே ஒரு மணி நேரம் அப்படி படுத்து எந்திரிச்சா நல்லா இருக்கும்னு ஏன் தோணுது?
நம்முடைய மூளை வந்து நம்முடைய எல்லா உறுப்புக்கும் நம்ம மத்தியானம் சாப்பிட்டு முடித்தோம்னா ஆர்டர் கொடுக்குது, இந்த மாதிரி உணவு வந்திருக்கு, நம்ம வந்து எல்லாம் செரிமானத்துக்கு போகணும், நீங்கள் எல்லாம் போய் செரிமான வேலையை பாருங்கள், பாக்கி எல்லோரும் நீங்கள் ரெஸ்ட்டில் எடுங்க அப்படின்னு சொல்லி மூளை ஆர்டர் கொடுத்துருதான். அதனால தான் சாப்பிட்டோம்னு சாப்பிட்டோம்னா நமக்கு ஒரு மாதிரி கேராக கொஞ்சம் படுத்தா நல்லா இருக்குமேன்னு தோன்றது. ஏன்? எல்லா உடல் உறுப்புகளும் ஓய்வு கொடுத்துருது மூளை, அதை வந்து செரிமானத்துக்கான வேலையை அது பார்க்க போகுது. அப்போ அந்த ஸ்டாக்கு நம்ம ஒரு அளவாக கொடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நேரம் செரிமான வேலையை முடிச்சுட்டு அடுத்தடுத்து மூளை என்ன பண்ணுவோம், அடுத்து உடம்புக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக அடுத்த ஆர்டர் கொடுத்துரும். ஆனால் நம்ம கழுத்து வரையில சாப்பிடுவோம். நல்லா பிடிச்சதாக இருந்துச்சுன்னா சாதம், சாம்பார், ரசம், மோர், அப்புறம் ரெண்டு மூணு கூட்டு பொரியல், நான்வெஜ் சாப்பிட்றவங்கன்னா இன்னும் கடுமையான உணவு எல்லாம் சாப்பிட்டா ஒரு மணிக்கு சாப்பிட்டு முடிச்சா நாலு மணி வரையும் இழுக்குது, அஞ்சு மணி வரையும் இழுக்குது. ஏன்? உணவோட தன்மை உனக்கு தூக்கத்தில் தெரியுது. அதே போல் தெய்வம் வந்து இந்த சுவாசத்துக்கான கணக்கு கொடுத்துக்கிட்டு வருவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு தடவை சுவாசிக்கிறான். அதில் வந்து சாதாரணமாக இருக்கும் பொழுது இவ்வளவு மூச்சு ஓடும், அவன் ஓடி ஆடி விளையாண்டான்னா இவ்வளோ மூச்சு ஓடும். அது மாதிரி கொடுத்துக்கிட்டே வரும்பொழுது போகம், அதாவது சிற்றின்பம் என்று ஒரு ஆணும் பெண்ணும் அனுபவிக்கும் நேரத்தில் அவனுக்கு அறுபத்தி நாலு அங்குல மூச்சு செலவாகுதுங்கிறாங்க. அதற்கு முதல் நிலை உறக்கம் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. முப்பதுலேருந்து நாற்பத்தி எட்டு அங்குல மூச்சு வீணாகுதுங்கிறாங்க. சாதாரணமாக ஒருத்தர் கண் விழித்துக்கிட்டு இருக்கும்போது குரட்டை விட முடியுமா? இல்லை மூச்சு அப்படியே தஸ்ஸு புசுன்னு இது வரைக்கும் அடிக்க முடியுமா? கண் விழித்து கொண்டு இருக்கும்பொழுது சுயநினைவாக கஷ்டப்பட்டால் கூட போகாது அவ்வளோ தூரத்துக்கு மூச்சு. ஆனால் தூங்குறப்ப பாருங்கள், ஒரு சிலரை அப்படியே அடித்து பெட்ஷீட்டு கிட்ஷீட்லாம் பறக்கும், எல்லாம் காற்று அப்படியே டர் புர்ன்னு மூக்கில் இருந்து அடிக்கும். ஏன்? ஏன்? தூக்கம் என்பது மனிதனை கொண்டு போய் சாய்க்கிற சத்துரு. எவ்வளோக்கு எவ்வளோ அதிக நேரம் தூங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்முடைய மூச்சு செலவாகிட்டு இருக்கு. அப்போ நம்ம அதிகமாக தூங்கும் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்ட முதலாகிய சுவாசம் வீணாயிட்டே போகுது, ஃபுல்லாக வீணாகுது. அப்போ அந்த கடைசியிலேருந்து ஆயுள் குறைஞ்சிக்கிட்டே வருது நமக்கு. நம்ம நல்லா வாழணும் அப்படின்னு நினச்சா முடிஞ்ச அளவு உறக்கத்தை குறைக்கணும், உணவை குறைக்கணும், எண்ண ஓட்டங்களை குறைக்கணும், நம்முடைய தேவைகளை குறைக்கணும். நம்ம அதீதமாக ஓடும் பொழுது மூளை சோர்வடைஞ்சு தூக்கத்தை தேடுது. தெய்வம் இருக்கிறதே இருபத்தாறு வருஷம் தூங்குறேன்னு சொன்னாங்க, எனக்கு கொடுத்ததே நூறு வருஷம். அது இருபத்தாறு வருஷம் போக நான் வாழ்கிறதே எழுபத்தி நாலு வருஷம். அதையும் தூங்கி தூங்கி கழிக்கிறதா? ஏதோ ஒன்று பண்ணுறேன், முடிஞ்சால் வேத நூல் படிக்கிறேன், இல்லை தெய்வத்தை பற்றி பேசுகிறேன், இல்லை தெய்வத்தை பற்றி பேசுனதை கேட்குறேன், இல்லை ஏதோ ஒன்று தெய்வீகமாக பண்ணுறேன், ஆலயத்துக்கு போகிறேன், ஆலயத்தில் அமர்ந்துருக்கிறேன், ஒரு திருப்பணி பண்ணுறேன், வணக்கங்களில் கலந்துக்கிறேன், ஏதோ ஒன்று பண்ணுறேன். அப்படி எதுவுமே இல்லையா, சும்மா உட்காந்துட்டு இருக்கேன், நான் சும்மா அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறேன், அப்படி கூட உட்காந்துட்டு இருக்கலாம், அது கூட ஆரோக்கியத்தில் வருது. தெய்வம் எத்தனை இடத்துல தூக்கத்தை பற்றி சத்துருன்னு சொல்லித்தர்றாங்க.
ஊன் இச்சை உறக்கம் உயிருக்கு ஆணியங்கிறாங்க. உள்ளடங்கும் ஊனுறக்க மும்கவலையும் குறைந்தால் கள்ளம் நழுகி உள்ளம் காணும் சித்தி பூங்கிளியங்கிறாங்க. இப்படி பல இடங்களில் நீங்கள் படிச்சிங்கன்னா ஞானத்தை பற்றி தெய்வம் குறிப்பிட்டு காட்டுகின்ற வேதத்தில் உள்ள பகுதிகளில் எல்லாத்துலேயும் நீ தூக்கத்தை குறைக்கணுங்கிறது வரும். இதெல்லாம் தெய்வம் நமக்கு அவ்வுலகத்துக்கு மட்டும் இல்லாமல் இவ்வுலகத்துக்கு சொல்லி கொடுத்த உளவு முறைகள். இதெல்லாம் நம்ம அவங்கள கவனிச்சோம்னா தான் புரியும். அப்போ நமக்கு நல்லா தெரிஞ்சிக்க வேண்டியது என்னது? தூங்காமல் இருக்கிறது தான் நல்லது, தூங்குறது கெட்டது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பதிவு மூலமாக தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.